ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், 60 வருடங்கள் ஆகியும் இன்றும் ரசிக்கக்கூடிய எம்.ஜி.ஆர் படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எம்.ஜி.ஆர் படங்களில் பெரும்பாலான படங்கள் நன்றாக ரசிக்கக்கூடிய படங்கள் தான். இருந்தாலும் முக்கியமாக 60 வருடங்களுக்கு பிறகும் இன்றைய தலைமுறையினரும் ரசிக்கக்கூடிய வகையில் பல படங்கள் இருக்கின்றன. அந்த படங்களை பற்றிய விவரங்களை இப்பொழுது இந்த வீடியோவில் பார்ப்போம். இன்றும் இத்தகைய படங்களை நன்றாக ரசித்து பார்க்கலாம். 1954இல் வெளிவந்த மலைக்கள்ளன், 1950இல் குலேபகாவலி, 1956இல் அலிபாபாவும் 40 திருடர்களும், 1956இல் மதுரை வீரன், 1956இல் தாய்க்கு பின்தாரம், 1957இல் சக்கரவர்த்தி திருமகள், 1957இல் மகாதேவி, 1958இல் நாடோடி மன்னன், 1961இல் திருடாதே, 1961இல் தாய் சொல்லை தட்டாதே, 1962இல் தாயை காத்த தனையன், 1963இல் பெரிய இடத்து பெண், 1964இல் வேட்டைக்காரன், 1964இல் பணக்கார குடும்பம், 1964இல் படகோட்டி, 1965இல் எங்க வீட்டு பிள்ளை, 1965இல் ஆயிரத்தில் ஒருவன், 1966இல் அன்பேவா, 1967இல் காவல்காரன், 1968இல் ரகசிய போலீஸ் 115, 1968இல் குடியிருந்த கோயில், 1968இல் ஒளிவிளக்கு, 1969இல் அடிமைப்பெண், 1969இல் நம்நாடு, 1970இல் மாட்டுக்கார வேலன், 1970இல் என் அண்ணன், 1970இல் எங்கள் தங்கம், 1971இல் ரிக்ஷாக்காரன், 1973இல் உலகம் சுற்றும் வாலிபன், 1974இல் உரிமை குரல், 1975இல் இதயக்கனி. இந்த படங்களெல்லாம் இன்றும் இளமையுடன் ரசிக்கக்கூடிய எம்.ஜி.ஆர் படங்களாக இருக்கின்றன. இந்த படங்கள் போக இன்னும் சில படங்கள் இருந்தாலும் இப்பொழுது சொல்லப்பட்ட படங்கள் எப்பொழுதும் பார்ப்பதற்கு புதிய படங்கள் போலவே தோன்றும். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.